नमस्कार, ये आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे। आइए तो इसके पूर्व काल के बारे में, காலங்களை பற்றி உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லி கொண்டு வருகிறேன். ஓகேங்களா? ஒரு காலங்கள் வந்து மூன்று தான்: நிகழ்காலம், இறந்த காலம், எதிர்காலம். இந்த மூணு காலங்கள்லையும் ஒவ்வொரு வார்த்தை எப்படி எப்படி வந்து வார்த்தை எப்படி எப்படி மாறுகிறது அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டு வந்துட்டு இருக்கேன். இந்த ஏழு விதமான வார்த்தை பயிற்சிகள் நீங்கள் எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு ஸ்போக்கன் ஹிந்தி அப்படின்பது எங்கேயுமே மறக்காது. அதுக்காக தான் இந்த பயிற்சியை வந்து நான் கொடுக்குறேன். நீங்கள் மினிமம் ஒவ்வொரு முறையும் வந்து ஒரு இருபத்தி ஒரு முறை பயிற்சி பண்ணி வந்துட்டு தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இருங்க, உங்களுக்கு வந்து மறக்காது. ஓகேங்களா? இப்போ அந்த வரிசையில் பார்த்தோம்னா ஒன்று வந்து உட்னா. உட்னா அப்படின்னா எந்திரி அப்படின்னு அர்த்தம். இப்போ தூங்கிட்டு இருக்கிற எந்திரி அப்படின்னு சொல்கிறோம் பார்த்தீங்கன்னா, அந்த உட்னா, உட் டி ஸ்மால் டி. அதே மாதிரி வந்து உட்னா அப்படின்னா பறத்தல். விமானம் பறக்குதுங்களா, பறவை பறக்குதா, அப்போ அந்த உட்னா அப்படிங்கிறது வரும். இப்போ உங்களுக்கு இந்த உச்சரிப்பை பொறுத்த வரைக்கும் தமிழில் மேக்சிமம் நம்ம வந்து வித்தியாசம் உடனே உணர மாட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க. தமிழில் வந்து உங்களுக்கு வித்தியாசப்படுத்தி சொல்லக்கூடிய வார்த்தைகள் அப்படிங்கிறதே வந்து இருக்காது. அப்படி நீங்கள் வார்த்தைகள் இருக்குது அப்படின்னா லா வந்து பார்த்தீங்களா, பழம், வாழை பழம், பள்ளம், பள்ளி, புரியுதுங்களா வித்தியாசம்? அது வந்து நீங்கள் சொல்லும் பொழுது எதை நோக்கி அவர்கள் சொல்லுகிறார்கள் என்பது உங்களுக்கு இயல்பாக தெரிந்துவிடும். அதனால் வந்து நம்ம தமிழில் வந்து ஒரு பெரிய வித்தியாசம் அப்படிங்கிறத வந்து நமக்கு இருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அறம், அறம் அப்படிங்கிறப்ப இந்த ரா நம்ம த்ரோட்டில் வந்து அழுத்தமாக வர்றது வந்து இயல்பாகவே நமக்கு வந்து புரிஞ்சிடும். அறம் செய்ய விரும்பு, அறம் அப்படிங்கிறது வேற. ஒன்று அறுக்கக்கூடிய அறம் அப்படிங்கிறது, இன்னொன்று வந்து தர்மம், அறம் செய்ய விரும்பு, தர்மம் செய்ய விரும்பு அப்படிங்கிறது. ஏன்னா இதெல்லாம் வந்து இந்த மாதிரி வெவ்வேறு மொழிகள் நீங்கள் படிக்கும் பொழுதுதான் உங்களுக்கு அதை உணர முடியும். அதுக்காக இந்த மாதிரி நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அந்த வகையில் வந்து மொதல் வந்து உட்னா, மை உடுத்தாகும் நான் எந்திரிக்கிறேன், மை உட் ரகாகும் நான் எழுந்து கொண்டு இருக்கிறேன், மை உட்டாகும் நான் எழுந்து இருக்கிறேன், மை உடுத்தாத்தா நான் எழுந்து இருந்தேன், மை உட் ரகாத்தா நான் எழுந்து கொண்டு இருந்தேன், மை உட்டாத்தா நான் எழுந்து இருந்தேன், மை உட்டூங்கா மை உட்டூங்கா நான் எழுவேன், எதிர்காலம். நான் தூங்கிட்டு இருக்கிறேன், பத்து மணிக்கு மேலே எந்திரிப்பேன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் பார்த்தீங்களா, அது வந்து எதிர்காலம். மை உடுத்தாகும், மை உட்ரகாகும், மை உட்டாகும். மை உடுத்தாத்தா, மை உட்ரகாத்தா, மை உட்டாத்தா. மை உட்டுங்கா, மை உட்டுங்கா. மை உடுத்தாகும், மை உட்ரகாகும், மை உட்டாகும். மை உடுத்தாத்தா, மை உட்ரகாத்தா, மை உட்டாத்தா. மை உடுங்கா. மை உடுத்தாகும், மை உட்ரகாகும், மை உட்டாகும். மை உடுத்தாத்தா, மை உட்ரகாத்தா, மை உட்டாத்தா, மை உட்டுங்கா. ஓகேங்களா? இந்த வந்து உட் அப்படின்னா எந்திரிக்கிறது, உட்டோ அப்படின்னா எந்திரி. இப்போ ஒருத்தர் உட்காந்துருக்கிறாங்க, அவங்கள எந்திரிக்க சொல்லணும் அப்படின்னா அதிகாரமாக சொல்றது உட்டோ. தோடா உட்டோ, கொஞ்சம் எந்திரிக்கிறீங்களா? தோடா உட் சக்தா, கொஞ்சம் எந்திரிக்க முடியுமா? உட்டோ, புரிஞ்சுக்கோங்க. இது உட் அப்படின்னா வந்து எழு அப்படின்னா உட்டோ பற. மை உடுத்தாகும், நான் பறக்கிறேன். இந்த வார்த்தையை சொன்னோம்னா நம்ம கொஞ்சம் சிரிப்பும் இருக்கும், ஏன்னா நம்மளால பறக்க முடியாது. சரி, அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம்? இப்போ பேர்ட்ஸ் அப்படின்னா பறவைகள், சிடியா பறவைகள், சிடியா உடுத்தா ஹை, சிடியா உட் ரகா ஹை, சிடியா உட்டா ஹை, சிடியா உடுத்தா தா, சிடியா உட் ரகா தா, சிடியா உட்டா தா, சிடியா உட்டூங்கா. புரியுதுங்களா? சரி, இப்போ வந்து சிடியான்னு சொல்கிறத விட நமக்கு ஃப்ளைட், ஏரோப்ளேன் அப்படின்னு சொன்னோம்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாகிருமா? நான் சிடியா அப்படிங்கிறத நீங்கள் ஞாபகம் வச்சுக்கணும். ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கிறோம், படிச்சிருக்கிறோம், ஞாபகம் வச்சிருக்கிறீங்களா இல்லையான்னு தெரியாது. இருந்தாலும் ஒரு தெளிவான விளக்கத்துக்காக ஏரோப்ளேன், ஃப்ளைட், ஹவாயி ஜஹாஜ் ஆகாய விமானம், ஆகாஷ் விமான். புரியுதுங்களா? விமான் உடுத்தா ஹை, விமான் உட் ரகா ஹை, விமான் உட்டா ஹை, விமான் உட் உடுத்தாத்தா, விமான் உட் ரகாத்தா, விமான் உடாத்தா, விமான் உட்டுங்கா. புரியுதுங்களா? இந்த ஆகாய ஆகாஷ் விமான் அப்படிங்கிறத அந்த விமான் மட்டும் வச்சு சொல்கிறேன் உங்களுக்கு, ஏன்னா நீங்கள் சீக்கிரம் புரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக.
விமான் உடுத்தா ஹை விமானம் பறக்கிறது. விமான் உட் ரகா ஹை விமானம் பறந்து கொண்டிருக்கிறது. விமான் உட்டா ஹை விமானம் பறந்திருக்கிறது. விமான் உடுத்தாத்தா விமானம் பறந்திருந்தது. விமான் உட்ரகாத்தா விமானம் பறந்து கொண்டிருந்தது. விமான் உட்டாத்தா பறந்திருந்தது. விமான் உட்டே உட்டுங்கா இல்லை உட்டேகா உட்டே உட்டோஹா அப்படின்ட்டு வச்சுக்கோ. இப்போ ஏன் வந்து இந்த உட்டுங்க அப்படின்னா இது நான் நான் சொல்லிட்டு இருக்கிறேன் பார்த்தீங்களா, இந்த விமானத்துக்கு வந்து உயிர் கிடையாது, அதான் உட்டோஹே அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஓகேங்களா? நீங்கள் இது ஞாபகம் வச்சுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் இந்த வார்த்தையை தெரிஞ்சுக்கணும். உட்டு அப்படின்னா பறக்கிறது. சில வார்த்தைகளை உட்டு அப்படின்னா எந்திரி, அதுக்கு ஆப்போசிட்டை வந்து பற உட்டு உட்டு அப்படிங்கிறப்ப ரெண்டு வார்த்தை ஒரே மாதிரி இருக்கலாம், சுலபமாக ஞாபகம் வச்சுக்கலாம். ஓகேங்களா? மை விமான் உடுத்தா ஹை விமான் உட் ரகா ஹை விமான் உட்டா ஹை விமான் உடுத்தாத்தா விமான் உட் ரகா தா விமான் உட்டாத்தா விமான் உठेगा विमान उड़ता है विमान उठ रहा है विमान उठा है विमान उड़ता था विमान उठ रहा था विमान उठे उठाता विमान उठेगा। ஓகேங்களா? விமான் உடுத்தா ஹை விமான் உட் ரகா ஹை விமான் உட்டா ஹை விமான் உடுத்தாத்தா விமான் உட் ரகா தா விமான் உடாத்தா விமான் உठेगा. ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களா? ஸோ இது இது ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்த இதில் வந்து இதே மாதிரி இன்னும் ரெண்டு வார்த்தைகள் சொல்லி. ओके, यदि आपका YouTube Tamil channel Hindi में बात करेंगे, आइए लगातार देख लेना। जो सब्सक्राइब ना किया वो सब्सक्राइब करके देख लेना। धन्यवाद।